சம்மா ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட் அடிநாள் தொட்டு அடிமைகளாய் தொழும்பர்களாய் ஆதிக்க சாதிகளின் சவாரி குதிரைகளாய் தாழ்த்தப்பட்டோர் அல்லுற்று தனலிலே மெழுகாய் தவிதவித்து கிடந்த நிலை மாற்றிட தகத்தகாய சூரியனாய் எழுந்தான் ஒருவன் அந்த தகை சார்ந்த அறிஞனுக்கு பெயர்தான் அம்பேத்கர் அவர்கள் மாண்டிடம் புழுக்கலாம் மனிதர்களை காத்து அவர் மீண்டிட போர்க்குடி உயர்த்திய மேலோன் புயலாய் சீரி பூகம்பாய் பூகம்பாமை குல குழுங்கி புரட்சி செய்த புத்தன் தான் அம்பேத்கர் என்று தலைவர் கலைஞர் அவர்களால் போற்றப்பட்ட புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய நாள்ல அவரை வணங்கி நான் என் உரையை தொடங்குகிறேன் இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாள் இந்த சமூகத்தில் நிலவும் சாதிய ஏற்றத்தாழ்வுகளை தீண்டாமை குற்றங்களை உள்ளிட்டவற்றுக்கு எதிராக முழங்கி வரலாற்றை மாற்றி புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் அதனால தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நிதி நாளாகவும் புரட்சியாளர் அம்பேத்கார் பிறந்த நாளை சமத்துவ நாளாகவும் அறிவிச்சோம் இன்று காலை அம்பேத்கார் மணிமண்டபத்தில் சமத்துவ நாள் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம் சமத்துவத்தை நோக்கி நம்முடைய சமூகம் வேகமாக நகரணும் இந்த மண்ணில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலையும் மாற்றத்திற்கான சிந்தனை வலுப்பெறணும்னு அந்த அடிப்படையில் தான் இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறோம் புரட்சியாளர் அம்பேத்கரை உயர்த்தி பிடித்து கொண்டாடும் இயக்கம் தான் திராவிட இயக்கம் அவர் எழுதின சாதிய ஒழிக்க வழி நூல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டே தமிழில் வெளியிட்டவர் தந்தை பெரியார் அவர்கள் அது மட்டுமல்ல புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை அவர் பிறந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற மராத்மாடா பல்கலைக்கழகத்துக்கு வைக்க போராட்டம் நடத்தின காலகட்டத்துல இந்தியாவில முதன் முதலா தமிழ்நாட்டில் டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரில் பெயர் சுட்டினவர் நம்முடைய முத்தமிழறிஞர் அவர்கள் இந்த பாதையில தான் புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கான அடையாளம்னு தொடர்ந்து முழங்கிக்கிட்டு இருக்கோம் சமூக நீதி சமத்துவம் தலித் மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி வரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள் மக்களவையிலே இரண்டு முறையும் மாநிலங்களில் ஒரு முறையும் பங்கெடுத்து ஒழுக்கப்பட்ட மக்களுக்கான குரலை நாடாளுமன்றத்திலே ஒழிச்சவர் அவர் இன்னைக்கு நம்முடைய இந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்று உரையாற்றியதற்கு என்னுடைய இதயமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த விழாவுக்கு வருவதற்கு முன்னாடி சைதாப்பேட்டையில தமிழ்நாட்டோட தனிப்பெரும் தலைவர்களில் ஒருவராக விளங்கிய எம் சி ராஜா பேர்ல அமைந்திருக்கக்கூடிய மாணவர்களுடைய திறந்து விட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம் சென்னை மாகாண சட்டமன்றத்திற்கு நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் முதலாவது உறுப்பினர் எம் சி ராஜா அவர்கள் அவர்தான் பட்டியலின மக்களுடைய துயரங்களை முதன் முதலா பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போனார் அயோத்திதாச பண்டிதர்களுடைய மறைவுக்கு பிறகு சென்னை திராவிட மகாஜன சபைய சீரமைச்சு நடத்தினவர் நீதி நீதிக்கட்சி உருவாக்கின தலைவர்கள முக்கியமான ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டே ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற ஆங்கிலங்களை எழுதி வெளியிட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை மாகாணத்தினுடைய இடைக்கால அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர் அத்தகைய தலைவன் பெயரால அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த விடுதி லட்சியத்தோடு படிச்சு முன்னேற பாடுபட்ட இடம் அந்த இடம் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இந்த மேடையில் நம்முடைய சகோதரர் திருமாவளவன் அவர்கள் மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கிறார் காரணம் அவரும் அந்த விடுதியில தங்கி படித்தவர் தான் அதை திறந்து வைத்து அந்த கட்டிடத்தை சுற்றி பார்த்தோம் சுற்றி பார்த்த நேரத்தில் தன்னையே மறந்து அவர் சொன்னார் மீண்டும் ஒரு அஞ்சு வருஷம் படிக்கலாம் போல இருக்கிறது இங்கே தங்கி என்று சொன்னார் இன்னைக்கு எல்லோரும் அரசியல் சமூக அறிவியல் பாடம் சொல்லித்தர சிந்தனையாளரா கொள்கை பிடிப்பு மிக்க அரசியல் தலைவரா அவர் உயர்ந்திருக்கிறார் இத்தகைய பெருமைக்குரிய விடுதியை திறந்து வச்சிருக்கக்கூடிய இந்த நாள்ல அந்த விடுதியில முகப்புறத்துல பெருந்தலைவர் எம் சி ராஜாவுடைய சில மிக விரைவில் வைக்கப்படும் என்பதே மகிழ்ச்சியோடு பெருமையோடு நான் இந்த நிகழ்ச்சியில் அறிவிக்கிறேன் இன்னைக்கு திராவிட மாணர் ஆட்சியில் எண்ணிலடங்கா சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அதனாலதான் சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் பயின்று வரக்கூடிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களை ஒவ்வொரு ஆண்டும் வருது அந்த மாணவர்களுக்கு இந்த சி ராஜா விடுதி பேருவையாக நிச்சயமாக இருக்கும் ஆதித திராவிடர் மற்றும் பழங்குடியினரின் சட்டபூர்வமான உரிமைகளை பாதுகாக்கவும் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் பேரறிஞர் அண்ணா முத்தமிடைய கலைஞர் வழியில ஆதித திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தி சமூக நிதியை நிலைநாட்டக்கூடிய அரசா நம்முடைய திராவிட மாநில அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட நம்முடைய அரசினுடைய முக்கிய சாதனைகளை தலைப்பு செய்திகளாக சுருக்கமா சொல்லணும்னா ஆதித திராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய மக்கள் தொகை சதவிகிதத்திற்கேற்ப வழங்கப்படக்கூடிய நிதியை முழுமையாக பயன்படுத்துவதை உறுதி செய்ய தமிழ்நாடு ஆயுதராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல்திட்ட சட்டம் மாநில ஆணையம் விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு குழு ஆகியவற்றை கொண்டு வந்திருக்கிறோம் கிராமப்புறங்களையும் நகர்ப்புறங்களையும் இருக்கிற ஆயுதராவிடர் குடியிருப்புகள் அடி அடி அடிப்படை வசதிகளை மேம்படுத்துகிற வகையில ஆயிரம் கோடி ரூபாயில உருவாக்கப்பட்ட அயோத்திய தேச பண்டிதர் குடியிருப்புகள் மேம்பாட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது சமூக நல்லிணக்கம் சாதி பாகுபாலற்ற சமூக ஒற்றுமையை கடைபிடிக்கும் கிராமங்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையில பத்து கிராமங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பத்து லட்சம் ரூபாய் வீதம் நிதி வழங்கப்பட்டிருக்கு இந்த நிதிநிலை அறிக்கையில பத்து கிராம பஞ்சாயத்துக்கு தலா ஒரு கோடி ரூபாய் வீதம் உயர்த்தி சமூக நலனுக்கு விருது வழங்க அறிவிச்சிருக்கிறோம் கடந்த நான்கு ஆண்டுகள்ல சமூக நிதி மற்றும் சமத்துவ சிந்தனைகள் குறித்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டிருக்கு ஆண்டுதோறும் திருவள்ளூர் நாளன்று டாக்டர் அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டு வருது இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக இந்த அரங்குக்கு வந்திருக்கக்கூடிய மாணவர்களை பார்க்கிறேன் அம்பேத்கர் அயலகல் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் வெளிநாடுகளில் முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளை மேற்கொள்ளும் இந்த நூற்றி எழுபத்தி நான்கு மாணவர்களும் தான் என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணமாக அமைந்திருக்கிறது ஏன்னா இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை ஒரு சமூகத்தோட முன்னேற்றம் என்பது அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை நாம எவ்வளவு கண்ணுங்கருத்துமாக பார்க்கிறோம் என்பதுலதான் இருக்கு அதற்கு இங்க வந்திருக்கக்கூடிய மாணவர்களே சாட்சி நாம மாணவருடைய கல்விக்காக பல திட்டங்களை செயல்படுத்துவது மட்டுமல்ல அதிக எண்ணிக்கையில விடுதிகளையும் கட்டி இருக்கிறோம் மாணவர்களுடைய முன்னேற்றம் என்பது கண்கள் மாதிரின்னா பெண்களுடைய முன்னேற்றம் என்பது இதய திணிப்பு மாதிரி அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றத்தை அந்த சமூகத்தில் உள்ள பெண்களின் முன்னேற்றத்தை வைத்தே அளவிடுகிறேன் சொன்னார் அதனாலதான் பெரிதும் விவசாய தொழிலாளர்களாக இருக்கிற ஆதிதராடு மகளிர நில உடமையாளராக மாற்றி அவங்களுடைய சமநிலை மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற நோக்கத்தோடு நன்னிலம் என்ற ஆதிதராவ் மகளிருக்கான நிலம் நிலம் வாங்கக்கூடிய திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல அறுநூற்றி இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு முப்பது கோடி ரூபாய் மானி வழங்கப்பட்டு மகளிரை நில உடைமையாளராக நம் அரசு மாத்தி என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் நான் சொல்ல விரும்புகிறேன் அது மட்டுமல்ல நம் அரசினுடைய முத்திரை திட்டமான மகளிருக்கான கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்தில் அதிக பயனடையக்கூடியவர்கள் நம் திராவிட சமூகத்தை சார்ந்த சகோதரிகள் தான் பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வளர்ச்சிக்கான அடிப்படை வருமான ஐட்டுகள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தாழ்க்கோ மூலம் வழங்கப்படுகிற மானியத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்திலிருந்து ஆறு லட்சம் ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம் பொருளாதார முன்னேற்றத்திற்காக நான் தொடங்கி வைத்த அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தில் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முனைவோருக்கு அறுநூற்றி முப்பது கோடி ரூபாய் கடன் உதவி வழங்கியிருக்கிறோம் நானூற்றி மூணு கோடி ரூபாய் இதுல பயனடைந்திருக்கக்கூடிய பெண் தொழில் முனைவரோட எண்ணிக்கை மட்டும் ஆயிரம் பேர் அதோட தூய்மை பணியாளர்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் நானூற்றி அறுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு எண்பத்தி ஒன்பது கோடியே ஒரு லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டிருக்கு பழங்குடியின மக்களோட வாழ்வாதார திட்டங்களுக்காக ஆண்டுக்கு கோடி ரூபாய் வீதம் நான்கு ஆண்டுகள்ல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில தொல்குடி என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது இன்னைக்கு சமத்துவ தருணத்தில் நான் உறுதியோடு சொல்லிக் கொள்ள விரும்புவது ஆயுத மக்களின் மற்ற பழங்குடியின மக்களின் ஒளிமையான முன்னேற்றத்திற்கு நம்முடைய திராவிட மாநில அரசு எப்பொழுதும் துணை நிற்கவும் சாதியின் பேரால தொடக்கூடாது கண்ணில் படக்கூடாது தெருவில் நடக்கக்கூடாது கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்பதை எல்லாம் நம்முடைய கொள்கைகளால போராட்டங்களால இடைவிடாத பரப்புரைகளால உடைச்சு நொறுக்கிட்டோம் கல்வியும் படிப்பும் வேலையும் பதவியும் ஒடுக்கப்பட்ட சபைகளுடைய கையில் அதிகாரம் செலுத்த வாய்ப்பை கொடுத்திருக்கு இதுதான் திராவிட இயக்கம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றம் கல்வி வேலைகள் அரசாங்கம் அதிகாரம் நிர்வாகம் அறிவு எல்லாமே ஜனநாயகமாக ஆகிடுச்சு இந்த முன்னோக்கே பாய்ச்சல் தான் தான் சமூக ஜனநாயக மயமாகவும் சாதிதான் தமிழத்தை பிளவுபடுத்தும் முதலாவது சக்தி அந்த ஆயிரம் ஆண்டு அழுக்க ஒழிக்கத்தான் நாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் நாம் அனைவரும் தமிழர்களின் உணர வைப்பதற்காகத்தான் இன்றைக்கு பாடுபடுகிறோம் அதுதான் நம்முடைய நோக்கம் வரின் கல்வி சமூக பொருளாதார உயர்வுக்கான அனைத்து உரிமைகளையும் நம்முடைய திராவிட மால அரசு இன்றைக்கு வழங்கி வருகிறது இதுக்கு முன்னாடி இருந்த எந்த ஆட்சிகளும் இல்லாத சாதனைகளை இந்த திராவிட மால ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் பெருமையோடு சொல்லணும்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் முன்னேற்றத்திற்கு திட்டங்களை வழங்குறதுல நிதியை வழங்குறதுல தொழில் உணர்வுகளாக மாணவர்களை உயர்கல்விக்காக வெளிநாட்டி கணக்குறது இல்ல வன்கொடுமைகளை குறைச்சதுல சமூக சமத்துவத்தை நிலைநாட்டுதல்ல நம்ம திராவிட மாடல் ஆட்சிகாலம் தான் பொற்காலம் என்பதை நாளை நெஞ்சை நிமித்தி நான் சொல்ல முடியும் ஆதி திராவிடருக்கு நலத்திட்ட உதவி செய்யறதோடு நம்முடைய அரசினுடைய கடமை முடிஞ்சிட்டு தான் நான் கருதல்ல சுயமரியாதை சமது சமத்துவத்தை உருவாக்குவதற்கு இன்னும் நெடுந்தூரம் நாம் பயணிக்கணும் இதைத்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் நம்முடைய பாதையும் பயணமும் மிக நீண்டது என்னை பொறுத்த வரைக்கும் மகாத்மா ஜோதிபா பிலே புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழ கலைஞர் போன்ற தலைவர்கள் உருவாக்க பாடுபட்டு இருக்கக்கூடிய அந்த சாதி சாதிய ஏற்ற தாழ்வு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்கணும் இதுக்கான மாற்றம் தனி மனிதர்களிட தொடங்கி சமூகத்தோட ஒட்டுமொத்த எண்ணமா வெளிப்படணும் அப்போதுதான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணிலையும் மக்களுடைய மனசிலையும் இருக்கிற ஏற்ற தாழ்வுகளை நீக்க முடியும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கொண்ட வரலாற்றில் கடந்த நூறு இருநூறு ஆண்டுகளாக நாம் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சியும் வெற்றியும் சமூக மாற்றமும் கொஞ்சம்தான் நமக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய முற்போக்கு சமத்துவ எண்ணங்களும் சிந்தனைகளும் எல்லாருக்கிட்டையும் ஏற்படணும் அதுக்காக நாம் ஓயாம ஒழி ஒழிக்கணும் வெறுப்புரசியலை விட அன்பை விதைக்கக்கூடிய அரசியல்தான் வலுவானது ஆற்றல் வாய்ந்தது என்று நான் உளமாற நம்புகிறேன் தமிழ் தமிழர் என்ற ஒன்றுதான் நம்மை ஒன்றிணைக்கும் நம்முடைய பாதைகள் இடையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படுத்தப்படும் அதையெல்லாம் உணர்ந்துதான் நம்முடைய உழைப்பை கொடுக்கணும் அதைத்தான் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் முதலானவர் செஞ்சிருக்காங்க எதிரிகளையும் எதிரிகளுடைய பரப்புவர்களையும் அடையாளம் கண்டு கொண்டாலே அந்த தடைகளை உடைக்கிறது எளிதாகிவிடும் இந்த சமூகத்துல அங்க நடக்கிற ஒரு சில பிற்போக்கு சொந்தமான செயல்களை காட்டி இதுதான் பெரியார் மண்ணா இதுதான் அம்பேத்கர் மண்ணான்னு நீலிக்கண் வெடிக்கிறவங்களோட எண்ணம் என்ன தெரியுமா இந்த மண்ணில இந்த கொடுமைகள் இன்னும் தொடருதே என்ற கவலை கிடையாது அவருடைய எண்ணம் நீங்க மாற்றத்தை விதைச்சிட்டு தான் பயன்படுத்திட்டு தான் பெருமைப்படக்கூடிய மண்ணில இன்னமும் எங்களுடைய பழமை மாதமும் பிற்போக்குத்தனமும் அடக்குமுறை இருக்குன்னு காமிக்கிறது ஆனவான் அந்த பேச்சு நம்முடைய உழைப்பாளர் சமூகத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய குடுமைகளையும் நிச்சயம் கலையெடுப்போம் சமூக பணிகளாலும் சட்ட பணிகளாலும் சமத்துவத்தை நோக்கி நகர்வுகளை நாம் சாத்தியப்படுத்தி ஆகணும் அதுக்கு தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் உள்ளிட்ட மானுட சமுதாய தலைவர்கள் தந்திருக்கக்கூடிய அறிவுலையில மக்களோடு பயணிப்போம்